ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத பகவதி அத்தா தன்மயே அதீதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. இதோட பர்போட்டு பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சி இன்றைக்கும் பார்க்கலாம். ஸ்ரீமத் பாகவதத்தில் பின்வரும் ஸ்லோகம் முதல் அத்தியாயம் 5ஆம் ஸ்கந்தம் 11வது ஸ்லோகத்தில் இவ்வாறு உள்ளது. தத்வாக் விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதி ஸ்லோகம் அபத்தவதி அபி நாமானி அனந்தஸ்ய யசோ அங்கிதானி யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவ. அதாவது எல்லையற்ற பரமபுருஷரான அனந்த தேவரின் நாமம், ரூபம் மற்றும் குணங்களை விவரிக்கும் ஸ்லோகங்களால் முழு உலகின் எல்லா பாவ விளைவுகளையும் அழித்துவிட முடியும். எனவே இத்தகைய ஸ்லோகங்கள் தவறாக இயற்றப்பட்டிருந்தாலும் பக்தர்கள் இவற்றை கேட்கவும் விவரிக்கவும் அதிகாரப்பூர்வமானவை என்று ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றனர். இதுவே இந்த ஸ்லோகத்தின் பொருள். இரண்டாவது பக்தி கீர்த்தனம். இரண்டாவது பக்தி பாதை கீர்த்தனம். புனித நாமத்தை கேட்கும் முறை மேலே விவரிக்கப்பட்டது. இனி இந்த வரிசையில் இரண்டாவதாக வரும் பகவானின் புனித நாமத்தை பாடுவது என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். இந்த கீர்த்தனத்தை உறக்கச் செய்ய வேண்டும் என்று சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது.
நாரத முனிவர் வெட்கமின்றி பகவானின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு உலகம் முழுவதிலும் சஞ்சரிக்க துவங்கியதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறுகிறார். அதுபோலவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் பின்வருமாறு கூறுகிறார். திருநாத அபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுனா அமானி நாமானதேன கீர்த்தனீய சதாஹரி. அதாவது, ஒரு பக்தனால் புல்லை விட அதிக அடக்கத்துடனும் ஒரு மரத்தைப் போல் பொறுமையுடனும் எவரிடமிருந்தும் மரியாதையை எதிர்பார்க்காமல் அனைவருக்கும் தகுந்த மரியாதையை அளிப்பதன் மூலமாக பகவானின் புனித நாமத்தை மிகவும் அமைதியுடன் ஜபிக்க முடியும். இதுவே சைத்தன்ய மகாபிரபு அருளிய இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். இத்தகைய தகுதி முறைகள் பகவானின் புனித நாம ஜபத்தை சுலபமாக்குகின்றன. உன்னதமான இந்த ஜபத்தை எவராலும் சுலபமாக நிறைவேற்ற முடியும். ஒருவன் உடல்நிலை சரியில்லாதவனாகவோ மற்றவர்களை விட கீழானவனாகவோ பௌதீக தகுதி முறைகள் இல்லாதவனாகவோ அல்லது புண்ணியமே செய்யாதவனாகவோ இருந்தாலும் பகவானின் புனித நாம ஜபம் மிகவும் நன்மை தரக்கூடியதாகும். நற்குடி பிறப்பு, உயர்ந்த கல்வி, அழகிய தேக அம்சங்கள், செல்வம் போன்ற புண்ணிய பலன்கள் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு தேவையற்றவை ஆகும். ஏனெனில் புனித நாமத்தை ஜபிப்பதாலேயே ஒருவனால் மிக சுலபமாக முன்னேற முடியும். குறிப்பாக இந்த கலியுகத்தில் மக்கள் பொதுவாக குறைந்த ஆயுள் உடையவர்களாகவும் மிகவும் மோசமான பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களாகவும் மற்றும் அங்கீகரிக்கப்படாத பக்தி தொண்டு முறைகளை ஏற்றுக்கொள்ளும் சுபாவம் உள்ளவர்களாகவும் உள்ளனர் என்பது அதிகாரப்பூர்வமான வேத இலக்கியங்களிலிருந்து அறியப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்போதும் பௌதீக சூழ்நிலைகளால் குழப்பமடைந்தவர்களாகவும் பெரும்பாலும் துரதிர்ஷ்டசாலிகளாகவும் உள்ளனர். இத்தகைய சூழ்நிலைகளில் யக்ஞம், தானம், தவம் மற்றும் கிரியை முதலான மற்ற முறைகளை செய்வது சிறிதும் சாத்தியமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.